நீங்கள் உங் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க, நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்க, நீங்கள் அதை செலவு பண்ணுறீங்க, யாரையும் எதுவும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அது ஓகே. உங்களால் உங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ உபயோகமாக இருந்திருக்கும் உங்களுடைய, அதாவது நான் சொல்கிறது உங்களுடைய அந்த சம்பளம் வர்றதுனால உங்கள் குடும்பம் எவ்வளோ மேன்மை அடைஞ்சிருக்குதா நீங்கள் சொல்லலாம். ஏன்னா நிறைய பெண்களுக்கு தான் நம்ம இதை சொல்ல போகிறோம். வீட்டிலே இருந்து நம்ம எதுக்காக வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்கல்ல, அந்த பெண்களுக்கு சில விஷயங்கள் நம்ம சொல்லணுங்கிறதுக்காக தான் இதை கேட்குறேன்.
ஓகே, இது வந்து நான் மூணாக பிரிக்கிறேன். ஒன்று வந்து பெண்கள் தனக்கு, இன்னொன்று வந்து பெண்கள்னால குடும்பத்துக்கு, இன்னொன்று பெண்கள் இந்த மாதிரி வேலைக்கு போகிறனால சமூகத்துக்கு.
ம்
இந்த மாதிரி மூணாக பிரிக்கிறேன்.
ம்
இன்னொருத்தவங்களை சார்ந்து இருக்க அந்த நிலைமை வந்து வராது, ஒரு தன்னம்பிக்கை வரும்.
கூடாது. ம்
ரெண்டாவது, குடும்பத்திலேயே பின்னாடி ஒரு சூழ்நிலை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் அதை என்ன பண்ணுறது அப்படின்றது அந்த சூழ்நிலை என்ன பண்ணுறதுன்ட்டு தவிச்சு போயிடுவாங்க.
ம் ம்
நீங்கள் வேலைக்கு போகும்போது அங்கே உள்ள சூழ்நிலை நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக எதிர்கொள்ளும் போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த சூழ்நிலைகளை வந்து அவங்க சமாளிக்கக்கூடிய திறன் வந்து வந்துடும்.
ம்.